நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்ல பேசுறேன். சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வண்டி நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு அடிக்கடி காட்டிக்கிட்டே இருக்கும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துட்டு போறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, அதே மாதிரி பேரம் கிடையாது. ஜஸ்ட்ல தான் கம்மி பண்ணுவோம், ரொம்பலாம் கம்மி பண்ண மாட்டோம். அதை மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க ஊர்ல இருந்து கிளம்பும் போது 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியும் பாருங்க நம்ம நம்பரு. அந்த நம்பரை பார்த்து கால் பண்ணிட்டு கிளம்புங்க. உங்க ஊர்ல இருந்து கிளம்பும் போது நீங்க பாட்டுன்னு கிளம்பி இங்க வந்துடாதீங்க, ஓகேங்களா? கால் பண்ணிட்டு கிளம்புங்க. 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு கிளம்புங்க. சேனலை முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ஃபைனான்ஸ் கிடையாது, அதே ஞாபகத்தில் வச்சுங்க. 2006ல இருந்து 2020 வரலும் BS2, BS3, BS4 இது எல்லா வண்டியும் நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். BS6 வேணாலும் வேற இடத்துல எடுத்தாவது தருவோம். எந்த வண்டி கேட்டாலும் அதே வண்டியில நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா 2014 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா வேற லெவல்ல இருக்கு. எப்பவுமே நம்ம கிட்ட எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்ல எப்போ வந்தாலும் பஸ் போது ஒரு நிமிஷம் இருக்கு. ஒரு சவுண்டா இருக்குப்பா, ஒரே சவுண்டா இருக்குது. அதான் 2014 மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி insurance ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி பக்கா கண்டிஷன். எப்பவுமே எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்ல வண்டியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் பார்த்து நிதானமாக தெளிவாக தான் எடுப்போம். அதே மாதிரி அதில் எதனா குறை இருந்தாலும் நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ஊர்ல இருந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்துருங்க. அந்த மெக்கானிக்கு நாங்களே 1000 ரூபா கொடுத்துருவோம். வண்டியை செக் பண்ணி தரவை செக் பண்ணி எடுத்துங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதாவது ஒரு மெக்கானிக்கை கூட்டு போனால் 1000 ரூபாய் செலவாகும்னு யோசிக்காதீங்க. நீங்களே கூட்டின்னு வாங்க, நான் காசு கொடுத்துட்றேன். வண்டியை செக் பண்ணி எடுத்துங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல, ஷோரூம் பீஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி 2022, 23 எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த வண்டி. 2014 தான், ஆனால் 18, 19, 20 அதெல்லாம் போய் எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வண்டி ஒரிஜினாலிட்டியா பக்காவாக இருக்குது. ஏதாவது குறை இருந்தாலும் நாங்களே டிங்கர் வேலை இருந்தாலும் சரி, எந்த வேலை இருந்தாலும் பக்காவா பண்ணி ஒரிஜினாலிட்டியா பண்ணி கொடுக்குறதா நம்ம எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்குடைய எப்பவுமே ஒரு விஷயமா இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வண்டியை வந்து செக் பண்ணி எடுத்துங்க. வண்டி பாருங்க, 2014 மாடல் தான், சிங்கிள் ஓனர், பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அப்படியே பேப்பா இங்க சீட்டு போடல, நல்லா நல்லா குஷன் சீட்டு பக்காவா போட்டு கொடுத்துருவேன். குஷன் சீட்டு பக்காவா போட்டு கொடுத்துருவேன். எல்லாமே அப்படியே ஒரிஜினாலிட்டியா இருக்கு. இந்த ஷீட்டும் மாத்தி கொடுத்துருவேன். இந்த ஷீட்டு மாத்தி கொடுத்துருவேன். கீழே ஒரு குஷன் ஷீட் போட்டு கொடுத்துருவேன். புது பேட்டரி, செல்ஃப் கண்டிஷன். வண்டி செல்ஃப் போட்டா பக்காவா எடுக்கும். பக்கா கண்டிஷன்ல செல்ஃப்ல இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேக்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கீழே இருந்தே தகடு, கம்பெனி தகடு போட்டு கீழே இருந்து ஒரு தகடு வச்சு பத்த வச்சிருக்கேன். அதே மாதிரி கலாய் பைப்பு தான் போட்டிருக்கேன். கலாய் பைப்பு நல்லா கனமான பைப் போட்டிருக்கேன். வண்டி பக்காவா இருக்கும். அப்படி பின்னாடி வைப்பேன்.
அதே மாதிரி வந்து கீழே வந்து ஷீட்டோ இல்லை கலாய் தகடோலாம் இல்லை, ஒரிஜினாலிட்டியாக கம்பெனியில் என்ன வந்ததோ அது அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லை. டோர் கீர் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. தேவைப்பட்டால் 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. ரேட்டை சொல்ல மாட்டீங்களா பாய் எல்லா வீடியோலையும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க, ரேட்டை கேட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கு தான் நம்பர் கொடுக்குறேன்ல, கால் பண்ணி ஃபோன் நம்பரில் கேட்டு விசாரிச்சிங்க எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ரேட்டை சொல்கிறதால நிறைய வித்தியாசம் வரும். இப்போ 2014 1.30 கூட கிடைக்கும். அதே 1.85 1.90க்கும் கிடைக்கும். 2014 1.5க்கும் கிடைக்கும். அது அது குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. பாடி கட்டியிருந்தால் ஒரு ரேட்டு, பாடி கட்டாமல் இருந்தால் ஒரு ரேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்தால் ஒரு ரேட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைனா ஒரு ரேட்டு. இப்படி டிஃப்ரெண்ட் மாறுறதால ரேட்டை நம்மள சொல்லிட முடியாது இல்லையா? சொன்னாக்கா ஏற்கனவே போட்ட வண்டி கம்மியாக போட்டிங்களே அப்படின்னு கேட்பீங்க. என்னன்னா ஏற்கனவே ஒரு 14 போட்டிருப்பேன், 1.5க்கு கொடுத்தீங்களா, இது என்னன்னா 1.85 சொல்கிறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். இப்போ 1.85 இதை வந்து 1.5க்கு கொடுத்துட்டு ஏற்கனவே ஒரு வண்டியை 1.85 விற்றுருப்பேன், இல்லை 1.80 விற்றுருப்பேன், 1.70 விற்றுருப்பேன். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரும். அதனால கேட்டு தெரிஞ்சுங்க. அதே மாதிரி சரண்டர் அடிச்சு கேட்டால் சரண்டர் அடிச்சு கொடுத்துருவோம். சரண்டர் அடிக்காம நீங்களே போய் அடிச்சுக்கலாம். இதெல்லாம் இந்த பக்கம்லாம் வந்து யாரும் ஓனர்லாம் தேவையில்லை, நீங்களே போய் கூட சரண்டர் அடிச்சுக்கலாம். இல்லை எஃப்சி இன்சூரன்ஸ் நானே எடுத்துக்கிறேன், ஒரு ரேட் போட்டு கொடுத்துருங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் போட்டு கொடுத்துடலாம். இல்லை எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணியே கொடுத்துருங்கன்னா ரோட்டு வாரத்தில் இதுதான் வீடியோ போடக்கூடாது. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணியே கொடுத்துருங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா பண்ணலாம், இல்லை நீங்களே பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு ரேட் போட்டு கொடுத்துடலாம். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ இருக்கிறது வண்டி 2014 சிங்கிள் ஓனரு, வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்ல தான் இருக்குது. வேணும்னா பண்ணி தரேன், இல்லை நீங்களே பண்ணுறதுனா பண்ணிங்க, ஒரு ரேட் போட்டு கொடுத்துடலாம். 2014 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் பார்ல தான் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது, பக்கா கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு குறையுமே இருக்காது வண்டியில். எடுத்தா அப்படியே ஒரு ஸ்க்ரூ கூட வாங்கி போட தேவையில்ல, அப்படியே ஓட்டிங் பண்ணிட்டே இருக்கலாம். செட்டு போனல் வேணும்னா செட்டு போனல் போட்டுக்கலாம். மேலே டாப் எனக்கு மழை ஒழுவாத மாதிரி, மழை தண்ணி ஒழுவாத மாதிரி டாப் வேணும்னா டாப் போட்டு எடுக்கிறதுனா டாப் போட்டு எடுத்துங்க, இல்லை அப்படியே எடுத்துக்கிறனாலும் அப்படியே எடுத்துங்க. 2014 மாடல் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. ஒரு சின்ன ஸ்க்ரூ கூட நீங்கள் வாங்கி போட தேவையில்ல. எது சொன்னாலும் நானே பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கு தான் நானே படித்து படித்து உங்கள் ஊர்லேருந்தே ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா எடுத்துகிட்டு செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதனால் நம்மகிட்ட கேரண்டி வாரண்டிலாம் கிடையாது. எடுத்துகிட்டு போயிட்ட பிறகு எடுக்கிறதுக்கு முன்னாடியே வண்டியில் இந்த குறை இருக்குது எனக்கு பண்ணி கொடுங்கன்னா தாராளமாக பண்ணி கொடுத்துருவேன். வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன குறை நீங்கள் உங்களால் என்னென்ன குறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. எல்லாத்தையுமே பண்ணி பக்கா கண்டிஷனில் கொடுத்துருவேன். ஆனால் பட் வந்து எடுத்துன்னு போனதுக்கப்புறம் வண்டி சம்மந்தமாக கால் பண்ணக்கூடாது, புக்கு சம்மந்தமாக கால் பண்ணலாம். அதுவும் 10 நாள் தான் டைமு. இதெல்லாம் மெயினில் ஏற்றி வச்சுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஃபைனான்ஸ் போட்டால் அதனால் என்னென்னலாம் பிரச்சனை வரும், ஃபைனான்ஸால் உங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது எடுத்துகிட்டு போய் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா அப்படின்றத ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. அந்த வீடியோனுடைய லிங்கை வந்து முதல் கமாண்ட்லேயே கொடுக்குறேன். ஏதாவது ஃபைனான்ஸ் பண்ண மாட்டீங்களா நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது உள்ளே போய் பார்த்து சர்ச் பண்ணி பார்த்துங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா முதல் கமாண்ட்லேயே உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே உள்ள ஃபர்ஸ்ட்லேயே முதல் கமாண்ட்லேயே கொடுத்துட்றேன் நான். அது போய் பார்த்துங்க. ஃபைனான்ஸால் என்னென்னலாம் பிரச்சனை வரும் உங்களுக்கு அப்படின்றத உள்ளே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ போய் சர்ச் பண்ணி பார்த்துங்க, ஓகேங்களா? அதே மாதிரி வண்டி வேணும்னா நம்மகிட்ட ஃபைனான்ஸ் கிடையாது, நீங்களே தான் உங்கள் ஊரில் போட்டுக்கணும். ஆனால் அது ஃபைனான்ஸ் போடுறது உங்களுக்கு சிறந்தது கிடையாது, அதை ஞாபகத்தில் வச்சுங்க. எல்லா மாடலுமே இருக்குது. 2018, 19, BS4, BS3, BS2 எல்லாமே இருக்குது. லோ பட்ஜெட் வேணாலும் இருக்குது. ஆனால் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. எல்லா நேரத்துலையும் என்கிட்ட வண்டி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால தான் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறேன். உங்கள் ஊர்லேயே கால் பண்ணி கேட்டுட்டிங்கன்னா இந்த மாடல் இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி முன்கூட்டியே அட்வான்ஸ் கொடுத்து தான் நம்மகிட்ட முன் புக்கிங்கில் தான் வண்டியே போயிட்டுருக்கு. இந்த 6, 7, 8லாம் வந்து முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆனால் நீங்கள் ரெடி ஆனவுடனே சொல்லுங்க, நாங்கள் போடுறேனே உங்களுக்கு காசு உங்களை நம்பி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் போடாதீங்கன்னாலும் 20,000, 30,000, 10,000 அட்வான்ஸ் போடுறாங்க. ரெடி ஆனவுடனே வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துடுறாங்க. ஆனால் 6, 7லாம் நீங்கள் பாட்டுன்னு டெலிவரி வீடியோ போடுறீங்க, விளம்பர வீடியோ போடவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இது இருக்குது வண்டி. இப்போ கூட 2006, 7லாம் உங்களுக்கு ஐடியா இருந்தால் அட்வான்ஸ் போடுங்க, இல்லை நேரடியாக வந்து அட்வான்ஸ் கட்டி பில் வாங்கிட்டு போயிடுங்க, ஓகேங்களா? இது தாறுமாறு தக்காளி சோறு. வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது FM auto consulting Padujor. 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. டிஸ்பிளேல தெரியும் பாருங்க, அந்த நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். டாடா.